தமிழர் தேசம் கட்சியின் சார்பிலும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அருகில் இருக்கக்கூடிய அருமை சகோதரி கவிஞர் திலகபாமா அவர்களை கிராம பொதுமக்களின் சார்பிலும் தமிழர் தேசம் கட்சி வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் வரவேற்று, தேர்தலோடு புரிஞ்சு போயிடும். அரசியல்வாதிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, வாக்குறுதிகளை கொடுத்துட்டு தேர்தலோட போயிடுவாங்க. ரொம்ப வற்புறுத்தி இந்த கிராமத்துக்கு போகணும், அங்க ஒரு கேம்ப் நடத்தணும் அப்படின்னு சொல்லி சகோதரிங்க வந்திருக்காங்க. அது ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம், பாராட்டப்பட வேண்டிய விஷயம். சின்னதா ஒரு லைட்டை போட்டுட்டு பார்த்தா பெரிய போர்டா இருக்கு. மலையூர் கிராமத்துல சோலார் லைட்டை போட்டுட்டு பெரிய போர்டு. அந்த மாதிரி இல்லாம வெற்றி தோல்வி எல்லாம் பத்தி அவங்க கவலைப்படல. இந்த கிராமத்தை பத்தி சொன்ன உடனே நாங்க வந்து அங்க இந்த கேம்பை போடணும்னு சொல்லி வந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த முத்தரையர் சமூகத்தின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக அவர்களுடைய பங்களிப்பு நமது சமூகத்திற்கு தேவை. அதை அவர்கள் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு திண்டுக்கல் மாத்திரமல்ல, தமிழகத்துல எந்த பகுதிக்கு நாம கூப்பிட்டாலும் அவங்க வந்து நிற்பாங்க. அவ்வளோ ஒரு நல்ல மனிதருக்கு நாம இந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில நம்ம பணியாற்றினதை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறோம். தேர்தல் முடிஞ்ச உடனே மற்ற வேட்பாளர்லாம் ஃபோன் கூட பண்ணல, ஃபோனு கூட எடுக்கல. நம்ம ஒரு இருபது தொகுதிக்கு போயிருப்போம். நான் அக்கா வந்து இதை செய்யணும்னு சொன்னாங்க, உடனே வந்திருக்காங்க. எங்களுடைய ஒத்துழைப்பு, எங்களுடைய உங்களுக்காக உங்களை உங்கள் அரசியலுக்கான எங்களுடைய முழு ஒத்துழைப்பு என்றைக்குமே இருக்கும். இந்த சமூகத்தினுடைய ஒத்துழைப்பு அது இந்த நேரத்தில் இந்த மலையூர் கிராமத்தில் நாங்கள் உறுதியாக சொல்கிறோம். உங்களுடைய பங்களிப்பும் மருத்துவ ரீதியான அரசியல் ரீதியான பங்களிப்பும் எங்களுக்கு தேவை. கட்சிகளை கடந்து கூட எங்களுக்கு தேவைங்கிறத இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இந்த மருத்துவ முகாமில் அனைவருமே பயன்பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். தமிழகம் முழுக்க நாம தான் இருக்கோம். இந்த மாதிரி அக்கறையோடு நம்மளை அணுகக்கூடியவங்க ஒரு சில பேர் தான் இருக்காங்க. அதில் முதல்ல இருக்க இருக்கவங்கன்னு சொன்னால் சகோதரி திலகபாமா தான். அவர்களுக்கு முத்தரையர் சமூகத்தின் சார்பில், தமிழகம் முழுக்க வாழ்கிற முத்தரையர் சமூகத்தின் சார்பில் கோடான கோடி நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.